நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கட்சியில நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேர் விலகுறாங்க, மறுபடியும் இணையறாங்க. எப்படி பாக்குறீங்க இணையறது?
இல்லை, இணையிறதுங்கிறது இணையிறது வந்து வெளியே போகிறத காட்டுவாங்க தம்பி, பெருசாக காட்டுவாங்க. அவங்களுக்கு தேவைப்படுத்தானே. இப்போ திமுகவுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொன்னால் வெளியே போகிறதா சொன்னாங்கல்ல, சீமான் கூடாரம் காலி சொன்னவன் யாரு? பிக்காளி போய் திமுக. அவன் ஒரு யூடியூப் நிறைய வச்சிருக்காங்க, அதுக்கு பணத்தை பணத்தை கொடுத்து அவனே செலவழிச்சு வச்சிருக்கான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா நம்மளை பற்றி அவதூறு பேசுறது, இல்லாத ஒன்றை திரிச்சு விடுவது, இப்படி தான் பேசுவாங்க. அப்போ என்ன சொல்றேன்னா, இங்கே ஒன்றுமே இல்லை தம்பி. இப்போ நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, நாம் தமிழ் கட்சியிலேருந்து திமுகவுக்கு போகிறாங்களா? நாம் தமிழர் கட்சி அதிமுக போகிறாங்களா? இன்னொருத்தர் இருக்காரு, ரொம்ப வாழ்வுரிமை தலைவர், ரொம்ப வாழ்வுரிமைலாம் அவர் தான் வச்சுட்டு இருக்காரு, ரொம்ப பெரிய ஆள், ரத்தம் சொல்லுவார் அவர். அந்த வாழ்வுரிமை தலைவருக்கு இங்கேருந்து போகிறாங்க. அப்போ யார் பெரிய கட்சி பாருங்க. அப்போ யார் பெரிய கட்சி? தமிழகத்திலேயே நாம் தமிழர் கட்சி தாங்க பெரிய கட்சி. இதை எல்லாமே தெளிவாக மேலே புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா கட்சிக்குமே நாங்கள் வந்து ஒரு ஆளாக இங்கேருந்து போகிறாங்க, அப்போ நாங்கள் தான் பெரிய கட்சி. அவங்க போகிறவங்களை பற்றி எங்களை மகிழ்ச்சி தம்பி. அதில் கூட சொல்ல விரும்புவது என்னென்னா, யாரும் போகல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாம் தமிழர் கட்சி வந்து மூவாயிரம் பேர் வந்து இணைஞ்சனர் திமுகவில். யார் சொல்கிறா?
ராஜீவ் ராஜீவ்காந்தி
பெயிண்டர் பெயிண்டர் சொல்கிறான். ஆ பெயிண்டர் சொல்கிறான். அப்போ மூவாயிரம் பேர் போனாங்களா? இல்லை. அதில் உண்மையாக நீ போட்டால் போடுங்க, உங்கள் சேனலில் பாட்டி போடுங்க, உண்மையாக போனது முப்பத்தி ரெண்டு பேர். என்ன அவன் போன் அடித்து அழைச்சிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு ஏதோ போட ஒரு ஒரு பொறுப்பை மாற்றி விட்டுருவாங்க போல, அவன் போன் அடிச்சுக்கிட்டு இருப்பான்.
செயலாளரை மாட்டாங்க, தலைவர்.
ஆமாம், ஒன்று சும்மா ஒன்றும் தம்பி, அவன் அவனை தூக்கி இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவனுக்கு என்ன வேலைன்னா, நாம் தமிழ் தம்பிகளை வந்து ஃபோன் போட்டு அழைக்கிறது தான் அவனுடைய வேலை. அந்த பெயிண்டருக்கு வேலை. அந்த வேலையை அவர் உறுதியாக செஞ்சுட்டு இருக்காரு. என்ன இன்னொரு தகவல் வருது, ஒருவேளை திமுகவில் செருப்பால் தம்பி ராஜீவ் வந்து அடித்தால் அவர் திரும்ப இங்கே வரவும் வாய்ப்பு இருக்கு. அதை ஏற்றுக்கொள்வாரா மாட்டாராங்கிறது அண்ணங்கள் தான் இருக்கு.
கல்யாண கல்யாண சுந்தரம் நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கும், அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, நம்ம கல்யாண சுந்தரத்தை நம்ம வந்து இது வரைக்கும் விமர்சிக்கல, அவர் நாம் தமிழ் கட்சியும் விமர்சிக்கல. இப்போ நம்ம சொல்றோம்னா, எங்களை பிடிக்கலையா, நீங்க போறீங்களா, மகராசனா போயிட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ணன் சொல்றது இது ஜனநாயக உரிமை. ஏன்னா அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காசு கூடுதலாக கிடைக்கணும். இப்போ நீ இரநூறுவாய்க்கு போகிற தம்பி, அப்போ ஒரு முந்நூறுரூவா வேணும் ஐநூறுரூவா வேணும்னு சொன்னாக்க நீ எங்கள் கூடுதலாக என்ன பண்ணுவ, எங்களை பேசி விடுவேன், ஏற்றி விடுவேன். இப்போ இது வேண்டாம்னு சொல்கிறோம். நீங்கள் போறீங்களா போங்க. வெளியே போகிறவங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு வந்து கூட சந்திப்பு? நீ வெளியே போகிறல தம்பி, போக வேண்டியதானே. சேர்ந்து பயணிச்ச முடியல, நீ வெளியே போகிற, போயிட்டு போ. என்ன அப்புறம் எதுக்கு கூட சந்திப்பு? அப்போ நீ உன் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க வர சாமி, அதுக்கு கட்சி பொறுப்பா இல்லை. எங்கிட்ட ஒன்றும் இல்லை சாமி. இங்கே தமிழ் தேசியம், இங்கே கட்சியே கிடையாதுங்க, இது குடும்பங்க. இது ஒரு நாம் தமிழர் கட்சி குடும்பங்க இது. அவர் அண்ணன் நம்ம தம்பி அவ்வளோ நிற்கிறோம். இந்த மண்ணுக்கு மக்களுக்கான அரசு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சுக்காம இப்போ உனக்கு பணம் காசு வேணும்னா நீ வந்து அதெல்லாம் இங்கே வாய்ப்பு இல்லை ராஜா தான், இங்கே வாய்ப்பு இல்லை, நீ எங்கேயாவது போ. ஆனால் நாம் தமிழ் கட்சியை விமர்சிக்கக்கூடாது, விமர்சனம் பண்ணாத போ. அதுக்கப்புறம் இது வரைக்கும் சேர்ந்து பயணிச்சுன்னு விட்டுருவோம். நீ ரொம்ப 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 பதிவு போட்ட நாங்கள் வேற மாதிரி செஞ்சு விட்டுருவோம், பார்த்துக்கிடுங்க.
கல்யாண சுந்தரம் வந்து ஏத்துப்பீங்களா? நம்ம அவர் ஒரு விவசாய நாம் தமிழர் ஆதரவு.
அதாவது கல்யாண சுந்தரம் இல்லை, தங்கச்சி காளியம்மாள் இல்லை, யார் வந்தாலும் அண்ணன் மனநிலை பொறுத்தது தான். அவங்கள நம்ம போன்னு சொல்லலையே, அவங்களுக்கு நம்ம ஏதோ துன் நம்ம அவங்கள அசிங்கப்படுத்தலை, கோவப்படுத்தலை, நம்ம வெளியே வெளியே நம்ம அனுப்பலை, அவங்களே போனாங்க. அவங்க வந்தால் ஏற்றுக்கொள்வதும் இல்லை அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்கிறதும் அண்ணன் செந்தமிழன் சீமான் கையில் தான் இருக்குது. அவர் தான் முடிவெடுக்கணும். அதுக்கு நம்ம வந்து அண்ணன் கண்டிச்சிருக்கிறாங்க. இப்போ மலையை மீட்கிறதுக்கு அண்ணன் வந்து தென்காசியில் போராடினாங்க, அதை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அப்போ ஒவ்வொரு இடைப்பட்ட நாட்கள்லையும் வந்து ஒவ்வொரு செய்தியை வந்து அண்ணன் வந்து மக்களுக்கு வந்து புகழ்கிட்டே இருக்காரு. இப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக சமூக நீதி, அதை தாண்டி பாருங்கள் இந்த பஞ்சம நல மீட்பு. இப்போ தெளிவாக மக்களுக்கு ஒரு விஷயம் புரியாமல் இருக்குது. இதை நம்ம நம்ம சொல்லித்தாங்கணும். என்ன புரியாமல் இருக்குன்னு சொன்னாக்க, பஞ்சம நல மீட்பில் மக்களுக்கு தெரியலங்க, அது என்னன்னு கேட்குறாங்க. என்ன ஏங்க, நமக்கு வந்து பூர்வக்குடி மக்களுக்கு ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை வந்து இனாமா இலவசமாக அந்த மக்களுக்கு சேர்றதுக்கு அவங்க முழுமையாக பட்டா போட்டு கொடுத்த இடம் தான் பஞ்சம நிலம். அதை நல்லா தெளிவாக நம்மளை புரிஞ்சுக்கணும். அதுவே நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்கிறது. அந்த இடத்த வந்து இந்த யார்கிட்ட சொன்னாக்க, இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஆளுகின்ற திமுக, அண்ணா திமுக இவங்கள்ட்ட தான் அது இருக்குது, வேற யார்ட்டையும் இல்லை. சரி, அந்த நிலம் எங்கள்கிட்ட இருக்கானா? இல்லை, யார்ட்டையுமே கிடையாது. அப்போ யார்கிட்ட இருக்குன்னு சொன்னாக்க, அந்த நிலம் வந்து அதிகாரத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டாங்களோ, ரெண்டு தான் ஆண்டுச்சு, திமுக அண்ணா திமுக, அவங்க தான் ஆண்டாங்க. இதில் குறைவாக அண்ணா திமுக, அதிகமாக திமுக. இப்போ இவங்கள்ட்ட இருக்கு. இப்போ இந்த நிலத்தை நம்ம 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 வந்து கேட்குறோம், இந்த நிலத்தை வச்சிருக்கீங்களே கொடுங்கன்னு சொன்னால் அவனுங்க அதிகாரத்தை பயன்படுத்தி அதுக்கு பட்டா மாற்றி, ஆளை மாற்றி, தோலை மாற்றி, பேரை மாற்றி மாற்றி விட்டுருப்பான். அதை மீட்கணும். அந்த நிலம் உண்மையிலேயே யாருக்கு சேரணுமோ அவங்களுக்கு சேர்க்கணுன்ற ஒரு நல்ல ஒரு குறிக்கோள். அந்த குறிக்கோள் வாயிலாக தான் வந்து இப்போ வந்து இந்த கூட்டம் இங்கே நடக்குது. அண்ணன் வர இருக்கிறாங்க, இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அண்ணன் வந்துருவாங்க. இதை பற்றி தெளிவாக அண்ணன் சொல்லுவாங்க பாருங்க.